Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான டாபிக் வச்சுருக்கேன். என்னென்னா, நீங்கள் நல்லா ஸ்லீப் பண்ணுறீங்க, அப்போது 3 to 5 இந்த இன்பிட்வீன் டைமில் நீங்கள் டக்குன்னு வேக்கப் ஆகுறீங்க. சடனாக உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போகுது. இதுக்கான ரீசன் நீங்கள் லவ் பண்ணுற பர்சனா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, அந்த டைமில் 3 to 4 இல்லைன்னா 4 to 5 இந்த ரெண்டு இன்பிட்வீன் டைமில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா அவங்கள பற்றி மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, டெலிபதிக்கோட லவ் கனெக்ஷன். ஏன் சடனாக நீங்கள் வேக்கப் ஆகுறீங்க 3 to 5ல்? இந்த நேரம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான டைம், ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ஆனது. அண்ட் உங்களோட மனசுக்குள்ளே இருக்க அந்த பர்சனை பற்றின தாட்ஸ், அந்த பர்சனோட மனசுலேயும் அந்த தாட்ஸை ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது உங்களோட தூக்கம் திடீர்னு இல்லாமல் போகும். அவங்க உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னா தான் உங்களோட ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகும். சடனாக நீங்கள் வந்து எழுந்திரிச்சிருவீங்க. அது நம்மளோட பாசமும் கூட பிரபஞ்சத்தோட சக்தி ரெண்டும் இடையிலான ஒரு இணைப்பு. உங்களோட அன்போட அலைவரிசை அந்த நபருடன் சேருது, ரெண்டு பேரோட அந்த அன்பு சேருது. இது உண்மையான அன்பானால் அதற்கான பதிலையும் யூனிவர்ஸ் காண்பிக்கும். இது ஒரு எண்ட் பாயிண்ட்கான ஒரு முக்கியமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஆசை நிறைவேற போகும் நேரம். அதனால தான் தூக்கம் கெட்டு போகும், மனசுக்கு அமைதி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் எழுந்திரிச்சிங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்குது. அண்ட் அன்பும் ஆத்மாவோட இணைப்பும் நெருக்கமாக உங்களுக்கு வருது.
நான் சொல்கிறத நீங்கள் பண்ணுங்கள். அமைதியாக ஒரு 2 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள். ப்ரீத் இன்ஹேல் பண்ணுங்கள், அவுட் ஹீல் பண்ணுங்கள். அப்புறம் இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். I am connected to my love energetically. நான் என் அன்பு தொடர்பில் அலைன்மெண்ட்டில் இருக்கேன். இந்த அஃபர்மேஷனை டெய்லியும் சொல்லுங்கள். அண்ட் அதுவும் இல்லைன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கிளாஸில் வாட்டர் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வாட்டரில் விஷ் போட்டுட்டு அதை பொறுமையாக குடிங்க. உங்களோட ஃபியர் எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். நீங்கள் ஜஸ்ட் அமைதியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணணும். அதுவும் இல்லைன்னா உங்கள் பேர் எழுதுங்க. ப்ளஸ் எதோடனா நீங்கள் என்ன விஷ் உங்களுக்கு இருக்கோ அதையும் நேம் ப்ளஸ் உங்களோட விஷ் ஒரு நோட் புக்கில் எழுதுங்க. உங்களோட தூக்கம் கெட்டு போகிறதெல்லாம் பாவம் இல்லை, அது யூனிவர்ஸ் உங்களை ஒருவருடன் ஸ்பிரிச்சுவலாக இணைக்க முயற்சிக்குது. அந்த நேரத்தில் அவங்களும் உங்களை ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அந்த அன்பு திரும்பும், நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இல்லைன்னா யூனிவர்ஸ் அதை விட சிறந்த பர்சனாக உங்களுக்கு அனுப்பி வைக்கும். நீங்கள் லவ் பண்ணுற எனர்ஜி வேஸ்ட் ஆகாது, அது ரிட்டர்ன் ஆகும் ரைட் டைமில், ரைட் ஃபார்மில். 3 to 5 wake ஆகுறீங்க அப்படின்னா it's not pain, it preparation. If you like my video, you just put a like, share and don't forget to subscribe. Thank you, thank you my families. I'll see you in the next video. Bye.